captain அவர்கள் மறைஞ்சிட்டாரு, நம்ம கூட இல்லைங்கிறது இன்னும் ஏற்றுக்க முடியல. அவரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு அவருக்கு மரியாதை செய்ய முடியலங்கிறது எனக்கு வாழ்நாள் முழுக்க ஒரு குறையாகவே இருக்கும். captain கூட நெருங்கி பழக வாய்ப்பு கிடைச்சதில்லை. ஆனால் நான் சின்ன பையனாக டி நகரில் இருக்கும்போது டேனியல் ஸ்ட்ரீட்டில் எப்பவும் அவர் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. யார் வேணாலும் போய் சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவருடைய படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஒரு போலீஸாக நடித்தா தவறாமல் ஒரு பத்து தடவையாவது போய் பார்ப்போம். நடிக்க நடிக்க வந்ததுக்கப்புறமா, நடிகர் சங்கத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறமா, ஜெயிச்சதுக்கப்புறம் captain அவர்களை போய் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக பேசினார். அதுதான் அவர்கிட்ட பேசினது. நடிகர் சங்கத்தில் வந்து நாங்கள் பெரிய சவால்கள் சந்திக்கும் போதெல்லாம் அவர் நினச்சிக்குவோம், ஒரு தலைவன்னா முன்னாடி நின்று வழி நடத்துகிறோம், இறங்கி வேலை செய்யணுங்கிறது அவரை பார்த்து தான் கற்றுக்குறோம். எல்லா பிரச்சனைகளப்போ அவர் முன்னாடி நின்று வேலை செஞ்சிருக்காருங்கிறது பெரிய ஆச்சரியமாகவே இருக்குது. பெரிய ஆளுமை நம்ம கூட இல்லைங்கிறது ஒரு பெரிய வருத்தம். எப்பவும் அவரை மிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அவங்க மனசில் எப்போ இருந்துகிட்டே இருப்பார். வர பத்தொன்பதாம் தேதி நடிகர் சங்கத்தில் அவருக்கான ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் காமராஜர் ஹாலில். அது மட்டும் இல்லாமல் அவரோட புகழ் எப்பவும் நிலைக்கிற மாதிரி நாங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், நடிகர் சங்கமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், அரசுக்கிட்ட வைக்க வேண்டிய கோரிக்கைகள் எல்லாமே அதில் சொல்லுவோம். captain உடைய புகழ் எப்பவும் இருக்கணும். அவரோட அன்பு நிறைய எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அந்த அன்பு தமிழ்நாடு முழுக்க எப்பவும் பரவிட்டே இருக்கும் நம்புறேன். அவரோட குடும்பத்தாருக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
எம்ஜிஆர் அவர்களைப் போலவே கலை உலகத்திலும் அரசியல் உலகத்திலும் மக்களுடைய பேராதரவை பெற்றவர் என்னுடைய அன்பு சகோதரர் captain vijayakanth அவர்கள். இந்த மண் உள்ள வரைக்கும் அவரை யாருமே மறக்க முடியாது. அந்த அளவுக்கு வருங்கால முதலமைச்சராக இருக்க வேண்டியவர் விதிவசத்தால் நம்ம விட்டு போயிட்டார். அவரோட மூணு படங்களில் நான் நடிச்சிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சாமந்தி பூன்னு ஒரு படம், நானும் சோபாவும் அதில் மெயின் ரோல் பண்ணுவோம். அதில் தான் விஜயகாந்த் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பார். பட் அந்த படத்தில் நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் புதுயுகம்னு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் டைரக்ட் பண்ண ஒரு படத்தில் நான் அவரும் ஃப்ரெண்டாக நடித்தோம். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதில் கண்ணுப்பட போகுதையான அவர் ஹீரோ நடித்த படம், நான் லட்சுமி அதில் அப்பா அம்மாவை அவருக்கு நடித்தோம். இதுதான் படம் சம்பந்தமாக எனக்கு அவருக்குள்ள தொடர்பு.
captain vijayakanth அப்படின்ன உடனே எனக்கு படிச்சு ஞாபகம் வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி கலைஞர் அவர்களுடைய கலை உலக பொன் விழா அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அது யாருமே நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அது கலைஞர் அப்போ பவர் இல்லை, சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு யாருமே ஒத்துழைப்பு கொடுக்கல. விஜயகாந்த் அவர்கள் மட்டும் அது எத்தனை லட்சம் செலவாச்சுன்னு தெரியாது, தானே கைவிட்டு அந்த பணத்தை போட்டு சீரழி அரங்கத்தில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணார். மூன்றரை லட்சம் பேர், என் டைரியை நோட் பண்ணி, மூன்றரை லட்சம் பேர் இந்த பக்கத்தில் காந்தி சிலையிலிருந்து மெரினா வரைக்கும் பீச்சில் ஒரு ஆள் உள்ள நுழைய முடியாது. அவ்வளோ பெரிய தமிழ்நாடே கூடி இந்த ஒரு விழா எடுத்துச்சு. அந்த விழாவில் ஐம்பது ஐம்பதாயிரம் பேர் சுற்றியில மேடை சுற்றி நின்று ஆரவாரமாக கைதட்டல் பண்ணி பரவல் பண்ணாங்க. கலைஞர் கடைசியில் பேசும்போது, இன்னும் கொஞ்சம் தூரம் என்னை கொண்டு போய் விட்டீங்கன்னா நான் கோட்டைக்கு வந்துடுவேன்னு சொன்னார். நம்ப மாட்டேங்க. அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்குள்ள எலெக்ஷன் வந்தது. இந்த எலெக்ஷனில் அவர் முதலமைச்சர் ஆகிட்டார். அதுதான் அவர் பண்ண மகத்தான நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு தலைவரானார். தலைவரானோடனே லட்சக்கணக்கில் கடன் இருந்தது. கமல் ரஜினி உச்சத்தில் இருக்காங்க. கிட்டத்தட்ட இவரும் அந்த இடத்துல நெருங்கிட்டார். சம்பளம் பிஸியாக இருக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு ஈக்குவலாக வந்துட்டு இருந்த ஒரு மனுஷன் ஈகோ பார்க்காம ரஜினிகாந்த் வீட்டுக்கும் கமல்ஹாசன் வீட்டுக்கு போய், அண்ணா நீங்கள் கட்டாயமாக வரீங்கன்னு வற்புறுத்தி கெஞ்சி கூட்டிகிட்டு வந்து மலேசியாவில் கலை நிகழ்ச்சி நடத்தி அந்த கடன்லாம் அடைச்சார். அதுக்கப்புறம் உலகப்பூர் சிவாஜி உலகப்பூர் சிவாஜி கணேசன் இறந்தபோது நடிகர் சங்க தலைவனாக இருந்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் பச்சை தண்ணியோடு குடிக்காம அந்த வீட்டிலே இருந்து வேனெல்லாம் ஏற்பாடு பண்ணி இறுதி மரியாதை இந்த வேனில் ஏறி போய் இவர் சிவாஜிக்கு பண்ணது யாரும் மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் ஃபில்ம் இன்ஸ்டியூட் ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் மிகச்சிறந்த கலைஞராக உருவாயிருக்காங்க. ஆனால் சினிமாக்குள்ள நுழையவே முடியல. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆபாவாணன், கேமராமேன் ரமேஷ், அரவிந்தராஜ், ஆனஸ்ராஜ்னு பல கலைஞர்கள் பின்னாடி உள்ள உதயகுமார், ஆர் கே செல்வமணி தான் அது வந்தவங்க. இவங்க எல்லாம் திரைப்படத்துறை நுழையிறதுக்கு அந்த கதவை திறந்து விட்டவர் இவர் தான். அந்த ஊமை விழிகள், உழவன் மகன் படங்கள்லாம் நடிச்சு கொடுத்து அந்த ஃபில்ம் இன்ஸ்டியூட்டுக்கு ஒரு அடையாளம் உருவாக்கி கொடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவர் செஞ்ச தான தர்மத்துக்கு அளவே கிடையாது. கடைசியில் ஒரு நாலஞ்சு வருஷம் அவர் சைலண்டாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த மனிதன் மீது இந்த மக்கள் எவ்வளவு பெரிய மரியாதை வைத்திருந்தார் என்பது அவருக்கு இறுதி மரியாதை சேர்த்த அந்த கூட்டத்தை பார்த்துருந்தா நீங்க புரிஞ்சிருப்பீங்க. இண்டஸ்ட்ரியில் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. இண்டஸ்ட்ரியில் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. suriya பின்லாந்து போயிட்டா, karthi ஆஸ்திரேலியா போயினாலும் அவங்க அன்னைக்கு வந்து கலந்துக்க முடியல. இந்த மண்ணுள்ள வரைக்கும் அவர் பண்ண தான தர்மங்கள் மூலமாகவும் படங்கள் மூலமாகவும் விஜயகாந்த் அவர் நம்மோட வாழ்ந்துட்டே இருப்பார்.